அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த காரடையான் நோன்பு. தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்கும் நல்ல கணவருடைய ஆயுள் நல்லபடியாக இருக்கணும், நல்ல கணவன் மனைவி உறவு நல்ல அந்யோன்யமாக சந்தோஷமாக குடும்பம் சுபிக்ஷமாக இருப்பதற்கு நாளைய தினம் இப்படி நம்ம சொல்லுகின்ற முறையில் வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த காரடையான் நோன்பு பதிவு தான் இப்போ பார்க்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான விரதத்தில் ஒன்று தான் காரடையான் நோன்பு. மாசி மாதத்துடைய அந்த நிறைவாக வரக்கூடிய மிக முக்கியமான விரதம். இந்த விரதமானது மங்கள விரதம்னே சொல்லப்படுதுங்க. ஏன்னா வாழ்க்கையில் இழந்தது எல்லாத்தையுமே மீட்டு தரக்கூடிய மிக அற்புதமான உன்னதமான விரதம் தான் காரடையான் நோன்பு விரதம். இதை யார் ஒருத்தங்க கடைபிடிக்கிறோமோ அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் அருள் கண்டிப்பாக குடும்பத்துக்கு கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி இந்த நோன்பு நம்ம எப்படி கடைபிடிக்கணும், எந்த நேரத்தில் நம்ம வழிபடணும், எந்த நேரத்தில் வழிபட்டால் குடும்பத்தில் நல்ல தீர்க்க சுமங்கலி வரம் நமக்கு கிடைக்குங்கிற அற்புதமான விளக்கம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த காரடையான் நோன்பானது நமக்கு கணவருடைய நீண்ட ஆயுளுக்காகவும் நல்ல தீர்க்க சுமங்கலி வரம் கிடைப்பதற்காகவும் சொல்லிட்டு பெண்கள் வந்து கடைபிடிக்க வேண்டிய உன்னதமான விரதம். இது எல்லாருமே சுமங்கலி பெண்களாக இருக்கட்டும், கன்னி பெண்களாக இருக்கட்டும், எல்லாருமே கடைபிடிப்போம். இது வந்து சாவித்திரி விரதம் சொல்லுவாங்க, கௌரி விரதம் சொல்லுவாங்க, காமாட்சி விரதம், அப்படி கௌரி நோன்பு, அப்படி நிறைய பேரால் இந்த விரதமானது அழைக்கப்படுது. இந்த விரதத்தை வந்து நம்ம வந்து கணவன், அதாவது திருமணமான பெண்கள் மட்டும் கிடையாது, கன்னி பெண்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல மன வாழ்க்கை, அதுவும் மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை கிடைப்பதற்கு கன்னி பெண்கள் தாராளமாக இந்த விரதத்தை நம்ம அனுஷ்டிக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு விரதம். இந்த விரதத்துக்கான ஒரு புராண ஒரு வரலாறு இருக்குது. அந்த கதையை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த விரதத்தை வந்து நம்ம செய்கிறப்ப நமக்கு கூடுதலான ஒரு விசேஷம் கிடைக்கும். சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவானுடைய உயிரை வந்து யமன்கிட்ட போராடி மீட்டு வருவதற்கு அவளுக்கு ஆற்றலை தந்த விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு. விதிவசத்தால் தன்னுடைய நாடு செல்வம் எல்லாத்தையும் இழந்து காட்டில் வாழக்கூடிய நிலை தான் சத்தியவானுக்கும் சாவித்திரிக்கும். அந்த நேரத்தில் தன்னுடைய கணவருடைய ஆயுள் பற்றி ரகசியத்தை வந்து தெரிந்து கொண்ட சாவித்ரி அன்னை கௌரியை வேண்டி அந்த காட்டில் வந்து அவங்களுக்கு கிடைச்ச அந்த காராமணி அரிசி, உருகாத வெண்ணெய், இது மாதிரியான எளிமையான பொருட்கள் வச்சு படைச்சு வழிபட்டு வந்ததுனால தான் அந்த விரதம் அந்த பூஜையுடைய பலனாக யாரு கண்ணுக்குமே தெரியாத யமதர்மராஜா சாவித்திரியோட கண்களுக்கு மட்டும் தெரிந்தாராம். தன்னுடைய கணவருடைய உயிரை வந்து யமன் எடுத்து போகிறது வந்து தன்னுடைய கண்களால் கண்ட சாவித்திரி யமனோட வாதிட்டு பல உலகங்களை கடந்து, அதாவது யமதர்மன் பின்னாடியே போய் கடைசியாக யமலோகத்துடைய வாசல் வரைக்கும் போனாங்களாம். மனித உடலோட யமலோகம் வரும் அளவுக்கு ஒரு ஆற்றல் கொண்ட பெண்ணை வந்து பார்த்து ஆச்சரியப்பட்ட யமதர்மராஜா கணவருடைய உயிரை தவிர வேறு எது வேணாலும் கேளுன்னு சொல்லிட்டு ஒரு வரம் தராரு. இதை கேட்ட சாவித்திரி முதல்ல தன்னுடைய கணவருடைய தாய் தந்தைக்கு இழந்த கண் பார்வை வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கப்புறமேட்டு இழந்த தங்களுடைய ராஜ்யம் எல்லாமே திருப்பி தங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து தீவிர பதிவிரதை அப்படிங்கிறதுனால தனக்கு நல்ல குழந்தை பேறு வேண்டும் கேட்குறாங்க. சாவித்திரி அங்கேருந்து எப்படியாச்சும் அனுப்பிச்சு வச்சா போதுங்கிற எண்ணத்தில் யமதர்ம ராஜாவும் கேட்ட வரங்கள் எல்லாத்தையுமே தரதாக வாக்களித்தார். வரத்தை அளித்ததுக்கு அப்புறம் தான் கடைசியாக அந்த கேட்ட வரத்தில் சாவித்திரி வந்து அந்த நுணுக்கமாக நுட்பமாக தன்னுடைய கணவருடைய உயிரை வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து கடைசியாக தான் யூகிக்க முடிஞ்சது. இருந்தாலுமே ஒரு வரத்தை வந்து தான் வந்து திரும்ப பெற ஒரு வரம் வந்து கொடுத்துட்டாங்க. திரும்ப அந்த வரத்தை பெற முடியாமல் சாவித்திரிக்கு வந்து சத்தியவானுடைய உயிரையே வந்து திரும்ப அளித்தார் யமதர்மராஜா. இப்படி தன்னுடைய கணவருடைய உயிர் உள்ளிட்ட இழந்த சொத்துக்கள் எல்லாமே, அந்த இழந்த தன்னுடைய மாமனார் மாமியாருடைய கண் பார்வைகள் எல்லாத்தையுமே வந்து திரும்ப கொடுத்தது வந்து அவ்வளோ அவங்க இருந்த அந்த விரதத்துடைய மகிமை. அப்படிப்பட்ட இந்த நித்திய சுமங்கலியான அம்பிகையை வேண்டி விரதம் இருந்து யார் ஒருத்தங்க நம்ம வழிபடுறோமோ கண்டிப்பாக தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. இந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு நம்ம முதல் நாள், அதாவது நம்ம இன்றைக்கே வந்து நம்ம வீடெல்லாம் சுத்தப்படுத்தி சுவாமி ரூமெல்லாம் சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு நாளைக்கு, அதாவது காரடையான் நோன்பு அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு காராடை இனிப்படை இது மட்டும் செஞ்சு சுவாமிக்கு வழிபட்டால் போதும். இலை போட்டு நெய்வேத்தியம் படைக்கிறதா இருந்தால் நம்ம 4 வாழை இலை போட்டு வழிபடணும். இல்லாட்டி நிறைய பேர் வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் எளிமையான முறையில் தான் சுவாமியை நம்ம எல்லோரும் நிறைய பேர் அப்படி தான் வழிபடுறோம். ஏன்னா வேலைக்கு போகின்ற அவசரம், குடும்ப சூழல் அது மாதிரி. அப்படி ஒரே ஒரு வேளை தட்டில் மட்டும் தான் வச்சு படைக்கிறதா இருந்ததுன்னா காரடை, இனிப்படை, வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, உருகாத வெண்ணெய் இதை மட்டும் வச்சு நம்ம வழிபட்டாலே போதுங்க. இப்போ தாளிச்சரடு நமக்கு நிறைய பேர் வந்து மாற்றுவாங்க. இந்த தாளிச்சரடு வந்து இப்போ சமீபத்தில் தான் மாற்றிருக்கோன்னா மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ மாற்றணும் அப்படிங்கிறவங்க அம்பாளுடைய பாதத்தில் வச்சு கணவருடைய கையில் இல்லாட்டி வீட்டோட மூத்த சுமங்கலிகளுடைய கையில் வந்து நம்ம தாளிச்சரடை மாற்றிக்கலாம். அப்படி இல்லை இப்போ ஏற்கனவே நம்ம சமீபத்தில் மாற்றணுங்கிறவங்க சின்னதான அந்த மஞ்சள் நூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நூலை ரெண்டே ரெண்டு பூக்கள் மட்டும் வச்சு கட்டிட்டு அம்பிகை கிட்ட வேண்டிட்டு கழுத்தில் இல்லாட்டி கையில் வந்து நம்ம கட்டிக்கலாங்க. வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு நம்ம வந்து நாளைய தினம் தாளிச்சரடு, மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு, பழம்பூ, ஏதாச்சும் ஒரு பிரசாதம் அப்படி வச்சு கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். பொதுவாகவே இந்த மாசி மாதத்துடைய கரெக்டாக அந்த நிறைவு நாள், பங்குனி மாதத்து அந்த துவங்க நாள், இந்த ஃபஸ்ட்டு நாள், இப்படி ரெண்டுமே இணையக்கூடிய ஒரு நாள் தான் இந்த காரடையான் நோன்பு. நமக்கு நாளை வெள்ளிக்கிழமை, அதாவது எப்போ கரெக்டாக அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மார்ச் 14ஆம் தேதி பகலில் 12:57 மணி வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி இருக்குது. அந்த பௌர்ணமி திதியில் நீங்கள் வழிபடணும் அப்படிங்கிறவங்க காலையிலே பூஜை பண்ணி நம்ம தாளிச்சரடு அல்லாட்டி நோன்பு கயிறு கட்டி விரதம் இருக்கலாம்.
இந்த பூஜைக்கான நேரம் எப்போன்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7:50 மணி வரைக்கும், இல்லாட்டி காலையில் 9:30 மணிலேருந்து 10:20 மணி வரைக்கும் நல்ல விசேஷமாக இருக்குது. அந்த தாலி சரடும் அந்த கட்டக்கூடிய நேரம் வந்து காலையில் 7 மணிலேருந்து 7:20 மணி வரைக்கும் இருக்குது. காலையில் 9:30 மணிலேருந்து 10:15 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் இது மாதிரியான நம்ம மங்கள நிகழ்வுகள் பண்ணுறப்ப குடும்பத்தில் அதுவும் கணவர் கையாலே நம்ம வந்து தாலிச்சரடு மாற்றுறது வந்து ரொம்ப கூடுதலான விசேஷம். ஒரு அந்யோன்யம் வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள அந்த நெருக்கமானது அதிகரிக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி இந்த மாதிரி எளிமையான ஒரு பூஜைகள் இது மாதிரி நம்ம செய்கிறப்ப நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி தான் அவங்க வந்து அந்த விரதமே பண்ணாங்கங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. தமிழ் மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன் ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். இந்த மந்திரமும் இதற்கான சமஸ்கிருத மந்திரத்தையும் நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். கண்டிப்பாக நம்ம வந்து நீங்கள் பூஜை பண்ணுறப்ப நீங்கள் வந்து அந்த மந்திரத்தை பார்த்து நீங்கள் சொல்லிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து இது மாதிரி வந்து இப்போ பூஜைகள் எங்கள் வீட்டில் செஞ்சு பழக்கம் இல்லைம்மா, எங்களுக்கு வந்து இது மாதிரி அடையெல்லாம் செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க எளிமையான முறையில் தீபம் மட்டும் ஏற்றிட்டு நம்ம வந்து வெத்தலை பாக்கு பழம் இது மாதிரியான எளிமைய பொருட்கள் வச்சு கூட நாளைக்கு வந்து சுவாமி கிட்ட வச்சு படைக்கலாங்க. இப்போ நம்ம இது மாதிரியான விசேஷமான நாட்கள், நாளைக்கு காரடையான் நோன்பு, இந்த விசேஷ நாட்களில் நம்ம வீட்டுக்கு வாங்கக்கூடிய இந்த மங்கள பொருட்கள் கண்டிப்பாக நான் வாய்ப்பு இருக்கிறவங்களும் சரி எல்லாருமே இந்த மூணே மூணு பொருட்கள் மட்டும் நம்முடைய வீட்டுக்கு வாங்கி வச்சு அந்த பொருளை வந்து பூஜைக்கு நீங்கள் உபயோகப்படுத்துனீங்கன்னா அவ்வளோ விசேஷம். மஞ்சள், குங்குமம், இதோடு கூட தாளிச்சரடு, கண்ணாடி வளையல்கள், கொஞ்சோண்டு பூ, மல்லிகைப்பூ, இதை மட்டும் நாளைய தினம் பூஜைக்கு நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வச்சுட்டு அந்த மஞ்சள் குங்குமத்தால் நீங்கள் வந்து பூஜை பண்ணுறதும் சரி, நீங்கள் நெத்தியில் இட்டுக்கிறதும், இது மாதிரி எலி உங்கள் தாளிச்சரட்டில் வச்சுக்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு அந்த பூஜை பண்ண அந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் உபயோகப்படுத்தி பாருங்கள். கண்ணாடி வளையல்கள் பூஜை முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய கைகளில் போட்டு பாருங்களேன், வீட்டுக்கு நல்ல ஒரு நிறைஞ்ச ஐஸ்வர்யம், அஷ்டலக்ஷ்மியுடைய ஒரு வாசம் எல்லாமே இருக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.